எல்லோருக்கும் நமஸ்காரம். நான் மாலதி ராகவன், காஞ்சிபுரத்தில் வசிக்கிறேன். ஒரு ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணிவிட்டு இப்போ விஆர்எஸில் என்னுடைய ஆன்மீக பணியை கொஞ்சம் கொஞ்சமாக நான் அதில் என்னை ஈடுபடுத்திட்டு இருக்கேன். இப்போ இந்த சேனல் மூலமாக முதல்ல நான் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். எல்லாருக்கும் என்னுடைய நமஸ்காரம். இப்போது இந்த வீடியோவில் நம்ம வந்து நாச்சியார் திருமொழி அதை பார்க்கலாம். எல்லாருக்குமே வந்து திருப்பாவைனா என்னன்னு தெரிஞ்சிருக்கும், திருப்பாவை எதுக்காக ஆண்டாள் பண்ணா அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். ஆனால் இந்த நாச்சியார் திருமொழினா என்ன அப்படின்றத இந்த இதிலிருந்து நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். நம்ம முதல்ல நாச்சியார், நாச்சியார்னா யாரு? நாயகனுக்கு பெண்பால் நாச்சியார், நாயகி சொல்லுவோம். இங்கே நாச்சியார் எப்படின்னா தெற்கு பக்கம்லாம் நாச்சியார் அப்படின்னு தான் சொல்லுவாள். அந்த மாதிரி நாச்சியாரை பற்றி பார்க்கலாம். இப்போது திருப்பாவைனா என்ன, நாச்சியார் திருமொழினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு பல சந்தேகங்கள் வரலாம். அது இது ஒரு சந்தேகம். இன்னொரு சந்தேகம் என்ன வரலான்னு கேட்டால், ஆண்டாள் வந்து கிருஷ்ணனை தான் வேண்டி வணங்கினா, கண்ணனை வேண்டி கண்ணனுக்காகவே கண்ணனை வணங்கினவள் ஆண்டாள். அவளுக்காக நோன்பு எடுத்தவள் ஆண்டாள், எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அவள் எப்படி அரங்கனை கல்யாணம் பண்ணிண்டாள்? கண்ணனை நினச்சி நோன்பு எடுத்தவ எப்படி ரங்கநாதரை கல்யாணம் பண்ணிண்டாள் அப்படின்னு ஒரு டவுட்டு வரலாம். அவன் நினச்சது என்னமோ கண்ணனை, கல்யாணம் பண்ணின்றது என்னமோ ரங்கநாதனை. ஆனால் அவ இருந்தது ஸ்ரீவில்லிபுத்தூர். அது ஏன் இந்த டவுட்டு வரலாம். ஸோ இது எல்லா சந்தேகங்களையும் போக்கக்கூடியது தான் இந்த நாச்சியார் திருமொழியுடைய அந்த பாசுரங்கள். அந்த பாசுரங்களை நம்ம ஒவ்வொரு பாசுரங்கள், அதுக்கு வேண்டிய வியாக்கியானங்கள், இந்த மாதிரி நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். இந்த பார்க்கறது இதை நம்ம இந்த நாச்சியார் திருமொழி நம்ம சேவிக்கிறதால யார் ஆத்துல எல்லா ஆத்துலையும் என்னென்ன கவலைகள் இருக்கோ அதெல்லாம் சரியாகும். அவங்க அவங்க ஆத்துல நல்ல காரியங்கள் நடக்கும். கல்யாணம் ஆகாத ஆகாமல் இருக்கிற ஆத்துல கல்யாணம் நடக்கும். குழந்தை இல்லாத இருக்கிற ஆத்துல சீக்கிரம் குழந்தைப்படும். நல்ல வேலை கிடைக்கணும்னு நினைக்கிறா வேலை கிடைக்கும். நல்லா பிஸ்னஸில் ஒசரணும்னு நினைக்கிறவாளுக்கு பிஸ்னஸில் ஒசருவா. அது மட்டும் இல்லாமல் வியாதிகளில் பல கஷ்டங்களை படுறவா வியாதி நீங்கி நல்லா சந்தோஷமாக இருப்பா. எல்லாமே அந்த ஆண்டாளினுடைய அவளுடைய கடாட்சத்தினால எல்லாமே நல்லதா நடக்கும். இதுக்கு முன்னாடி நம்ம இந்த திருப்பாவை நாச்சியார் திருமொழி இதை ரெண்டுத்தையும் பார்க்கலாம். திருப்பாவைன்றது முப்பது பாசுரங்கள், நாச்சியார் திருமொழின்றது நூத்தி நாற்பத்தி மூணு பாசுரங்கள். இந்த முப்பதுன்றது எல்லாருக்குமே தெரியும். அது என்ன நூத்தி நாற்பத்தி மூணு? இன்னைக்கு நீங்க காலேஜ் பசங்க கேட்டு பாருங்க, டே ஒன் ஃபோர் த்ரீனா என்னதுடான்னு கேளுங்க, பசங்க கிளியரா சொல்லுவா. அதை தான் ஆண்டாலும் இங்கே கிளியராக கண்ணன் கிட்ட ஒன் ஃபோர் த்ரீ அப்படின்னு சொல்லிட்டா அப்படின்னு சொல்லிட்டா அவளே கிளியராக சொல்லிட்டா. அதுக்கப்புறம் அப்போனா உங்களுக்கே புரிஞ்சிருக்குமே இது என்னன்னுட்டு. கண்ணனுக்கு அவள் எழுதுகிற அந்த காதல் கடிதங்களை கண்ணனை அடைய அவ சில எழுதியிருக்கா. அதெல்லாம் தான் இந்த நாச்சியார் திருமொழியா நமக்கு அவ கொடுத்திருக்கா. வராக அவதாரத்துல பூமி தேவி பெருமாள், அப்பதான் வராக அவதாரத்துல தான் பூமி தேவி பெருமாளை கிட்ட பார்க்க முடியுதான். அது வரைக்கும் டிஸ்டன்ஸ் கீப் அப் பண்ணியிருந்தாங்களாம். அவ அங்க இருக்கா, இவர் இங்க இருக்கா, இந்த மாதிரி இருந்தது. ஒரு வராக அவதாரத்துல தான் பூமி தேவி அப்படியே எடுத்துட்டு அப்படி போகும் பொழுது அந்த பூமி தேவியினுடைய மூஞ்சு வராகருடைய மூஞ்சு பக்கத்துல பக்கத்துல இருக்குது. அப்பதான் அவ கேட்கிறா, இப்பதான் நம்மளுடைய நாயகனை நம்ம பார்க்கறோம், இவர்கிட்ட ஒண்ணு கேட்கணும் நம்ம அப்படின்னு கேட்டு, உங்ககிட்ட ஒண்ணு கேட்கலாமா பகவானே கேட்பா. ஐயோ நீ என் பிராட்டி, என்கிட்ட நீ கேட்காம என்ன பண்ண போற, கேளு கேளு அப்படின்வார். பூமி பிராட்டியான நானே இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த இடத்துல இருந்திருக்கேன், சாதாரண ஜீவாத்மாக்கள் எவ்வளவு கஷ்டப்படுவா, அவளுக்கு உயர்த்துக்கு ஏதான ஒரு வழி சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்றா. உடனே பெருமாள் என்ன பண்றார், கர்ம யோகம், ஞான யோகம், பக்தி யோகம் என்னென்னமோ சொல்றார். ஐயோ இதெல்லாம் புரியாது எனக்கு, எனக்கே கொஞ்சம் முன்ன பின்ன புரியலை, மக்களுக்கு பாவம், அவெல்லாம் வந்து இந்த இல்வாழ்க்கை அந்த வாழ்க்கை இதிலெல்லாம் உழண்டுருக்கா, அவளுக்கு எப்படி புரியும், பாமரரும் புரியிற மாதிரி ஏதான ஈஸியாக ரெண்டு வழி சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்றா. உடனே அவர் சொல்றார், ஓகே ரெண்டு வழி தானே சொல்லிட்டேன், ஒன்று பூமாலை, இன்னொன்று பாமாலை அப்படி சொல்றார். என்ன பூமாலை பாமாலையா? ஆமாம், பூமாலையால் என்ன தொழுதா, அதுவும் பாமாலையோடு சேர்த்து தொழுதா அவளுக்கு எல்லா செல்வங்களும் கிடைக்கும். இந்த ரெண்டு வழி போதும் இந்த பூமியில அப்படின்னு சொல்றார். சரி சரி, நான் நானே போய் பூமியில போய் அவதரிச்சு இந்த மக்களுக்கு ஒரு ரோல் மாடலா இருக்க, ரோல் மாடலா இருக்க. வெறுமே உபதேசம் பண்ணா இந்த காதுல வாங்கி அந்த காதுல போட்டுடுவா. அதே சமயத்துல ரோல் மாடலா இருந்தா எல்லாருக்குமே ரோல் மாடல் இருக்கும். அம்மா மாதிரி, அப்பா மாதிரி, மாமா மாதிரி, ஆச்சாரியன் மாதிரி, அந்த மாதிரி ரோல் மாடலா நான் இருக்கேன் அப்படின்னு சொல்றார். பெருமாளும் அனுகிரகம் பண்றார். அவர் இதெல்லாம் வராக புராணத்துல இருக்கு. அவருடைய கடாட்சத்தினால அவருடைய அனுகிரகத்தினால ஆண்டாள் கலியுகத்துல தனியா வரா.
இப்ப பகவான் வரவேல அவ மட்டும்தான் தனியா வரா. தனியா வந்தது மட்டும் இல்லாம நம்ம எல்லாருக்கும் ஒரு தோழியா, ஒரு தலைவியா, ஒரு தாயா, ஒரு வழிகாட்டியா, ஒரு ஆச்சாரியனா, ஒரு பிராட்டியா நம்ம எல்லாரையும் வழி நடத்திட்டு போறா. அதுக்கு தான் இந்த அதாவது எந்த ஒன்றுத்தையும் நீ செய்யுமான்னு சொன்னா நம்ம செய்ய மாட்டோம். பட் நம்ம ஒரு அம்மா செய்யும் பொழுது நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம கை செய்யும். அதுக்கெல்லாம் நமக்கு ஒரு முன் உதாரணமா நம்ம முன்னாடி கொண்டு வரா இந்த ஆண்டாள். ஸோ இந்த ஆண்டாள் ஆண்டாள் தான் அரங்கனையும் ஆண்டாள், நம் மனங்களையும் ஆண்டாள். கோபாலன் அல்லாது திருமணம் வேண்டாம், பெருமாள் மட்டும்தான் எனக்கு எல்லாம், மற்ற எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொன்னவோ அந்த ஆண்டாள். அப்படிப்பட்ட ஆண்டாளை பத்தி நம்ம இந்த வாட்டி பார்க்கலாம். மானிடவர்க்கென்று பேச்சுப்படில் வாழக் கண்டாய். மனுஷனை அப் கல்யாணம் பண்ணிக்கோன்னு போய் நான் வாழவே மாட்டேன் அப்படின்னு தீர்மானமா. ஆனா அப்படி இல்லை, சின்ன வயசுல இருந்தே நான் இவனுக்கு தான் சங்கல்பித்தேன்டா, துவரை பிராண்டிக்கே சங்கல்பித்தேன், என்ன துவாரகை பிராணிக்கே என்ன நான் சங்கல்பித்தேன்னுட்டு அடிச்சு சொல்றாவோ அந்த பிஞ்சு வயசுலேயே. அப்படிப்பட்ட ஒரு ஆண்டாளினுடைய அவளுடைய நோன்புகளையும் அவளுடைய நாச்சியார் திருமொழிகளையும் இனிமேல் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா பார்த்துட்டே இருக்கலாம். ஆண்டாள் ஆண்டாளை பத்தி நான் இன்னும் கொஞ்சம் விவரங்களை நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாச்சியார் திருமொழி போகலாம். அதாவது ஆண்டாள் அப்படின்னாலே மங்களத்தை கொடுப்பவள். அதால தான் துளசி வனத்துல பிறந்த அவளுக்கு கோதான்னு பேர் வச்சார் அப்பா. கோதா, கோ கோனா என்னன்னு கேட்டா பூமியை பிளந்தவள் கோதா. இன்னொன்னு பாருங்க, இன்னொரு கோதாக்கு நல் வார்த்தைகளை அருளுபவள் கோதா. இன்னொன்னு கோ தா ஞானத்தை அருள்பவள். இன்னொரு அர்த்தம் கோ தா மங்களத்தை தருபவள். இதெல்லாம் நமக்கு தெரியும். இப்ப பூமியை பிளந்து வந்தவள் நமக்கு நல்லா தெரியும். துளசி வனத்துல இருந்தால் பிளந்து வரல, மேல வந்தவள், பூமியின் மேல் வந்தவள் கோதா. நல்வார்த்தை தருபவள் நமக்கு திருப்பாவை, நாச்சியார் மொழி என்ற இதெல்லாம் நீங்க படிச்சா இதெல்லாம் நல்லா இருப்பீங்க அப்படின்னு பல ஸ்துதியில பலனை நமக்கு கொடுத்துருக்கா. நல் வார்த்தை அருபவள், நீ இதெல்லாம் பண்ணா கண்ணனை அடைவாய், நீ அரங்கனை அடைவாய், நீ பரந்தாமனை அடைவாய் அப்படின்னு நமக்கு நல்வார்த்தை கொடுத்திருக்காள். மங்களத்தை கொடுப்பவள். இது மட்டும் இல்லாம ஞானத்தை கொடுப்பவள். இன்னைக்கு திருப்பாவை படிக்கிறவ ஒவ்வொருத்தருடைய மூஞ்சும் அவ்வளோ தேஜஸோட இருக்குமா. திருப்பாவைன்றது ஒரு பெரிய கடல் போல. அந்த திருப்பாவையில அவ வந்து நுழைஞ்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவள் அந்த பெருமாள் கிட்டவே போய் நின்றுட்டா மாதிரி அவளுக்கு ஒரு சக்தியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். இப்போ ஜஸ்ட் ஒரே ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் பாருங்க. ஒரு ஒருத்தர் வந்து கடல் அலைக்கிட்ட போறார், குளிக்கணும்னு அவருக்கு ஆசை. என்ன பண்றார், கொஞ்சம் பயந்தவா என்ன பண்ணுவா, ஒரு கையில ஒரு சொம்பை எடுத்துட்டு எடுத்து எடுத்து தலையில கொட்டிப்பா. இன்னும் சில பேர் என்ன பண்ணுவா, காலை மட்டும் நினச்சிக்கலாம், தலைக்கு கொஞ்சம் பிரதர்ஷனம் பண்ணிக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் என்ட்ராவா. இன்னும் சில பேர் என்ன பண்ணுவா, முட்டிக்கால் நினச்சிக்கலாமே அப்படின்னு நினைப்பா. சின்ன சில பேர் கொஞ்சம் இடுப்பு வரைக்கும் குளிக்கலாமே, இன்னும் சில பேர் மார்பு வரைக்கும் குளிக்கலாமே, சில பேர் என்ன பண்ணுவா, டபக்குன்னு ஒரு முழுகு போட்டு ஏந்தரலாம் அப்படின்னுவா. சில பேர் குள்ள குளிர குளிப்பா, உழுந்து நல்லா என்ஜாய் பண்ணி குளிப்பா. இப்படிதான் திருப்பாவையும் இப்படிதான் திருப்பாவையும். இப்ப எல்லாருமே குளிச்சிருக்கா, எல்லாருமே கடல் தண்ணியில குளிச்சிருக்கா. பட் அவ அவளுடைய சக்திக்கு ஏத்தா மாதிரி குளிச்சிருக்கா, அவ அவளுடைய ஆற்றலுக்கு ஏத்தா மாதிரி குளிச்சிருக்கா, அவ அவளுடைய ஒசரத்துக்கு ஏத்தா மாதிரி குளிச்சிருக்கா. இதே மாதிரிதான் திருப்பாவையும். சில பேர் எனக்கு ஒரு பாசுரம் தெரியும், மார்கழி திங்கள் மதுரை நல்லாளால் தெரியும் அப்படின்னு காலை மட்டும் வச்சிருக்கா. சில பேர் என்ன பண்றா, ஓகே எனக்கு சாத்துமர பாட்டெல்லாம் தெரியும், ஓங்கி உலகளந்த தெரியும், அப்புறம் வங்கக்கடல் கடைந்த தெரியும், மார்கழி திங்கள் தெரியும், இது போதும். சில பேர் என்ன பண்றா, நான் ஏதோ பார்த்து எல்லாம் சொல்லுவேன், பார்த்து பாசுரங்களை படிப்பேன் அப்படின்றவா இடுப்பு வரைக்கும் வந்திருக்கா. சில பேர் என்ன பண்ணுவா, இல்லை எனக்கு ஒன் டு தேர்ட்டி பாராயணம் எனக்கு கட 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 நான் சொல்லிடுவேன் அப்படின்றவா சில பேர். ஒரு சிலர் என்ன பண்ணுவா, கழுத்து வரைக்கும் நான் நல்லா சாற்று நீர் ஆடினால், சாற்றினா சத்தமா நான் பாடுவேன், இதெல்லாம் சத்தமா என்னால பாசுரங்கள்ல சேவிக்க முடியும், இதுக்கு எனக்கு அர்த்தங்களும் தெரியும் அப்படின்றவா குளிக்கிறவாளே அர்த்தம். நல்லா முழுகி குளிக்கிறவா, அந்த அர்த்தத்தை அனுபவிச்சு அனுபவிச்சு அந்த சாரங்களை தான் கிரகிச்சுண்டு இருக்கிறவா, அதுல முழுகி குளிக்கிறவா. திருப்பாவை இதே மாதிரிதான். திருப்பாவை ஒரு கடல், அதுல ஒண்ணு தெரிஞ்சாலும் நம்ம கடல்ல வந்துட்டோம்னு அர்த்தம். கடல் ஒண்ணுதான், ஃபுல்லா தெரிஞ்சாலும் வந்துட்டோம். திருப்பாவை சில பேருக்கு எனக்கு திருவாய்மொழி தெரியாது, அமலனாதி பிரான் தெரியாது, அது தெரியாது, இது தெரியாதுன்னுவா. ஆனா திருப்பாவை தெரியாதுன்னு அறியாதார் கூட சொல்ல மாட்டா. அதாவது அந்த அளவு திருப்பாவை எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட அந்த திருப்பாவையை அருளி செய்த அந்த ஆண்டாள் நமக்கு என்ன பண்றா, ஒரு தேஜஸை கொடுக்கறா. ஓ, இவாளுக்கு வந்து என்னுடைய திருப்பாவை தெரியறது, நான் பட்ட கஷ்டங்கள்லாம் இவாளுக்கு தெரியறது, ஸோ இவா கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாச்சியார் திருமொழிய நமக்கு சமர்ப்பிக்கிறாவோ. அப்படிப்பட்ட அந்த ஆண்டாளுடைய கருணையை நம்ம இவ்வளவுதான் இந்த ஒரு பேஜில் சொல்லிடலாம். ரெண்டு பத்து நிமிஷத்தை சொல்லிடலாம் அப்படின்லாம் நம்மளால சொல்ல முடியாது. அவளுடைய அனுகிரகம் இருந்தா மட்டும்தான் நம்மளால எதையுமே பண்ண முடியும். பிராட்டியின் அனுபவம் அனுகிரகம் இருந்தால்தான் நம்ம பெருமாளையே அடைய முடியும். இதான் வைஷ்ணவ கோட்பாடு, உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி அப்படிப்பட்ட அந்த ஆண்டாள் பாருங்க, அவளுக்கு அப்பா யாரு? பெரியாழ்வார். எங்க பிறந்தா? துளசி தேவியினுடைய மடியில பிறந்தவ தாய். அண்ணன் யாரு? ராமானுஜர். பின்னாடி வருவார், அப்ப நான் சொல்றேன் இதை. அதுக்கு அடுத்தது கணவன் யாரு? ரங்கநாதன். கணவன் யாரு? ரங்கநாதன். அவ இருந்த ஊர் எது? ஸ்ரீவில்லிபுத்தூர். ஆஹ் அப்படிப்பட்டவ பாரு. ஒரு அம்மாவால தான் எல்லா உறவுகளும் கிடைக்கும். அவளால தான் இன்னைக்கு நமக்கு பெரியாழ்வார் தாத்தாவா இருக்கிறார். அவளால தான் துளசி தேவி நமக்கு பாட்டியாயிருக்கா. ஒவ்வொருத்தருக்கும் ராமானுஜர் மாமாவாயிருக்கிறார், ரங்கநாதர் ஒவ்வொருத்தருக்கும் அப்பாவாயிருக்கிறார். அப்ப எத்தனை உறவுகளை நமக்கு அவ கொடுத்துருக்கா பாருங்க. இந்த உறவெல்லாம் கிடைக்க அந்த ஆண்டாள் அம்மாவுடைய கருணை கொஞ்சமா நஞ்சமா சொல்லுங்க பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம எல்லாற்றுக்கும் மங்களத்தை கொடுக்கிறவள். மங்களம்னா என்ன? ஒரு சந்தோஷம், ஓ இது ரொம்ப நல்லது அப்படின்ற எண்ணத்தை கொடுக்கிறவள். இன்னைக்கு ஆடி மாசம்னாலே எல்லாரும் ஆடி போயிடுவா அந்த காலத்துல. ஆனா அந்த ஆடி மாசத்துக்கும் திருவாடி அப்படின்னு திரு போட்டு அது அது வந்து லக்ஷ்மிக்கு உகந்த மாதம், பூமி தேவிக்கு உகந்த மாதம் திருவாடி அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு மரியாதையை கொடுத்தவள். பூரம், ஆ பூரமா, ஐயையோ வேணாம்ப்பா அப்படின்னு அந்த நட்சத்திரத்துல பார்த்தாலே. ஆனால் நான் திருவாடி பூரத்து ஜெகந்துதித்தாள் வாழியே, இன்னைக்கு பூரத்திலேயே பிறந்து அந்த பூர நட்சத்திரத்துக்கே ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கான். இது மட்டும் இல்லாம அவ மார்கழி, மார்கழி ஐயோ அப்படின்னுவா. அதை எல்லாரும் பீட மாசம்னுவா. இது பீடம் இல்லப்பா, பீடம். பீடம்னா மென்மேலும் ஒசத்தி மாசம் அப்படின்னு அந்த மார்கழி மாசத்துக்கு ஒரு ஒரு பாக்கியத்தை கொடுத்திருக்கா. ஆய கண்ணதாசன் சொன்னார், மாதங்களில் அவள் மார்கழின்னாரு. ஆனா விஷ்ணு பகவானும் மாதங்களில் நான் மார்கழின்னா அவருக்கு தெரியும் கலியுகத்துல ஆண்டாள் பிறக்க போறான்னு தெரியும். அதனாலதான் மாதங்களில் நான் மார்கழி, நானும் யாரு பிராட்டியான என்கிட்ட தானே இருக்காவோ, அதால் நான் மார்கழின்னு சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு ஒசந்த இடத்த கொடுத்திருக்கா மார்கழிக்கு. அது மட்டும் இல்லாம தெற்கு, தெற்குனால எல்லாரும் இப்படி திரும்பிப்பா, ஐயோ தெற்கா அப்படின்னுவா. ஆனா அந்த தெற்குக்கே ஒரு ஏற்றத்தை கொடுத்தவள் ஆண்டாள். எப்படி கொடுத்திருக்கா பாருங்க. ஸ்ரீரங்கத்துல பெருமாள் எந்த பக்கம் நோக்கி படுத்துட்டு இருக்கிறார்? தெற்கே.
ஏன் எல்லாரும் சொல்வீங்க, ஓ விபீஷ்ணனை பார்த்துட்டு படுத்துட்டு இருக்கிறார். அவர் ஏன் விபீஷணனை பார்த்துன்னு படுத்துட்டு இருக்க போறார்? அவர் ஆண்டாளை பார்த்துட்டு படுத்துட்டு இருக்கிறார். ஆண்டாளை பார்த்துட்டு ஆத்துக்காரியை பார்த்துட்டு படுத்துட்டான்னு சொன்னா எல்லாரும் சிரிக்க மாட்டேலா? அதனாலதான் விபீஷ்ணன் நாங்கள் ஒரு கதை கட்டி விட்டுட்டோம். ஆனா அவர் பார்த்துட்டு இருக்கிறது யார? ஆண்டாளை தான் பார்த்துட்டு இருக்கிறார். இது நமக்கு சில பேருக்கு தெரியாம போய் இலங்கையில இருக்கிற விபீஷணை பார்த்துட்டு தெற்க படுத்துட்டு இருக்கிறார்னு. எங்க இருக்கிறார்? ஆண்டாளையும் தாண்டி தானே இலங்கைக்கு போகணும். நாங்க முதல்ல அவர் ஆண்டாளை தான் பார்க்கிறார். அப்படிப்பட்ட அந்த தெற்குக்கே ஒரு ஏற்றத்தை கொடுத்தவோ அந்த ஆண்டாள். அப்படிப்பட்ட எல்லா பொருள்களுக்கும், இது வேண்டான்னு ஒதுக்கின எல்லா பொருள்களுக்கும் ஒரு மங்களத்தை கொடுத்தவள். ஆக்சுவலாக அவள் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தான் பிறந்தா. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஆடி மாசம் பூர நட்சத்திரம் சுக்லபக்ஷ சதுர்த்தித்துல செவ்வாய்க்கிழமை பிறந்தவர். செவ்வாவா கேட்ட மூட்டை செவ்வான்னுவோம். ஆனா அந்த செவ்வாய்க்கிழமை பிறந்து மங்களவரமாக்கினவள் அவள். அப்போ இத்தனை மங்கள காரியங்களை செஞ்சவ நமக்கு நாச்சியார் திருமொழியும் கொடுத்திருக்கா. அது மட்டும் இல்லாமல் திருப்பாவையும் கொடுத்திருக்கா. இதெல்லாம் நீங்க சேவிங்க, வேற ஒன்றும் வேண்டாம். நீங்க வந்து யாகம் பண்ண வேண்டாம், யோகம் பண்ண வேண்டாம், நீங்க மலை உச்சி ஏற வேண்டாம், நீங்க அதுக்காக ஒத்த காலில் தவம் இருக்க வேண்டாம். இந்த பாமாலையை சேவிங்க, பூமாலையை முடிஞ்சா போடுங்க, இல்லைனாலும் அதுவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாமாலைக்கே பரமன் பணிந்துவான் அப்படின்னு நமக்கு சொல்லி கொடுத்தவங்க. இன்னைக்கு சொல்லலாம், ஓ சீதாவா கோதாவா? நான் ஒரு பட்டிமன்றம் பார்த்தேன், கேட்டேன். அதுல கேட்டா சீதையா சீதாவா கோதாவா அப்படின்னுட்டு. என்னத்துக்கு இது ஒரு ஆன்மீக பட்டிமன்றத்துல நான் கேட்ட சில விஷயங்கள். அது என்ன சீதாவா கோதாவா? அதை பாருங்களேன். கர்ம யோகத்தினால் ஜனகர் சீதைக்கு தந்தையானார். ஆனால் சரணாகதி நிஷ்டையால கோதைக்கு தந்தையானார் பெரியாழ்வார். புரியுறதா? விபவ அவதாரம், அதாவது பெருமாளுடைய பத்து அவதாரமான ராம அவதாரத்தில் பத்தினியானால் சீதை. ஆனா கலியுகத்துல, கலியுகம் நாம வாழற இந்த யுகத்துல அர்ச்சாவதாரமான அந்த ரங்கனுக்கே ரங்கநாயகியானால், ரங்கனுக்கே துணைவியானால் நம் கோதா. இது மட்டும் இல்லாமல் யாகசாலை சீரமைக்கும் போது வந்தவள் அவ சீதா. பட் துளசி வனத்தில் அழகான பூ பூமாலை போல எடுத்தாராம் பெரியாழ்வார் அவளை. அப்படி எடுக்கும் பொழுதே பூ மாதிரி இருந்துதான், அதாலதான் கோதா அப்படின்னு வச்சாராம். கோதானா பூ பூ போல கொண்டவள் அப்படின்னு அர்த்தமா. அதுக்கப்புறம் வீர அனுமனை தூது விட்டாள். அவ பிரிஞ்சிருக்கும் பொழுது, கல்யாணம் ஆகி பிரிஞ்சிருந்தா வீர அனுமனை தூது விட்டாள். ஆனா அவ கல்யாணத்துக்கு முன்னாடியே மேகத்தை தூது விடுறா, குயிலை தூது விடுறா, கிளியை தூது விடுறா, இத்தனை பேரை தூது விடுறா. சீதையால ஜனககுலம் பெருமை அடைந்ததாம். ஆனா இந்த ஆண்டாளால ஆழ்வார் குலமே பெருமை அடைந்தது.
பூமியில மறைஞ்சிட்டா சீதா தன்னுடைய காலத்துக்கு அப்புறம். ஆனா அரங்கனுடைய காலோட காலா பாதத்தோட பாதமா அவன் காலடியில போய் சேர்ந்தவ நம்ம ஆண்டாள். அதாவது பெருமாளுடைய பா பாதங்களை பற்றினாலே நம்ம அவன் மனசை பற்றிடுவோன்னு அர்த்தம். இதுக்கு இது ஒரு பெரிய ஒரு எக்ஸாம்பிள். இது இன்னைக்கு ஆண்டாள் ஒரு பெரிய அதாவது கவிஞர். எப்படி கவிஞர்னு நீங்க சொல்லலாம்? அவ அவளுக்கு யார் சொல்லி கொடுத்தா? அவ தான் சொல்லியிருக்காள. எனக்கு அவளுக்கு வந்து எந்த இடத்துலையும் நான் எந்த அப்படின்னே சொல்ல மாட்டா. திருப்பாவிலையும் நாச்சியார் திருமொழியிலையும் எல்லாம் எங்க அப்பா விஷ்ணு சித்தன் சொல்லி கொடுத்தது, எல்லாம் புதுவைக்கோன் விஷ்ணு சித்தன் சொல்லி கொடுத்தது அப்படிதான் சொல்லுவா. தன்னை எந்த இடத்துலையும் முன்னிலைப்படுத்திக்கவே மாட்டா ஆண்டாள். அப்படிப்பட்ட ஒரு கிரேட் மைண்ட் மைண்ட் எல்லாருக்குமே வரணும்ல. இப்ப எல்லாரும் நான் நான் மாமா மாமா நான் அப்படின்றார். ஆனா அவன் நான் எதுவுமே இல்லை, எல்லாமே எங்க அப்பா மூலமா தான் எனக்கு வந்தது. அவர் தான் எனக்கு ஆச்சாரியன், அப்பாவும் அவரே ஆச்சாரியனும் அவரே அப்படின்றதுல அவர் ரொம்ப எல்லா இடத்துலையுமே அப்பாவை தான் கை காமிச்சு எல்லாமே சொல்லியிருக்கா. இதை இது மட்டும் இல்லாம கண்ணதாசன் பல போயம் பல பாடல்களை பாடியிருக்கிறார். உங்க எல்லாருக்குமே தெரியும். அவருக்கு இன்ஸ்பிரேஷன் யார் தெரியுமா? ஆண்டாள் தான். இப்போ கர்ணன் ஒரு படம் எடுத்துக்கோங்க. நீங்க உங்க எல்லாருக்குமே கர்ணன் பத்தி தெரியும். கர்ணன் வந்து என்ட்ரி ஆகிறார். அப்போ ஒரு பாட்டு வரும், வயலுக்கு கொடை இரண்டு மாதமாம், மழைக்கு கொடை இரண்டு மாதமாம், வயலுக்கு கொடை மூன்று மாதமாம், மழைக்கு கொடை நான்கு மாதமாம், கர்ணனுக்கோ கொடை மாதமெல்லாம் அப்படின்ற ஒரு பாட்டு. இது சீர்காழி, எம்எஸ்வி, அதுக்கப்புறம் கண்ணதாசன் இவங்களுடைய கலெக்ஷன்ல இது வந்திருக்குது. ஒரு வாட்டி கண்ணதாசனை கேட்டாலாம், இவ்வளவு அழகா நீங்க என்ட்ரி சாங் எழுதியிருக்கீங்களே, எங்க பிடிச்சிங்கன்னாராம். அதுக்கு அவர் சொல்றாராம், அந்த ஆண்டாள் தான் எனக்கு இதுல இன்ஸ்பிரேஷன். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி. அதுல பாருங்க, அதுல என்ன சொல்லியிருக்கா தெரியுமாவோ? தீங்கின்றி நாடெல்லாம் மும்மாறி பெய்து, அதாவது மாசம் மூணு தடவை மழை பெய்யணும் ஆ அப்படின்னு சொல்றாராம். ஓங்கு பெரு சென்னல் ஊடு வயல் வயல் உகல கயல் உகல, அதாவது நல்ல நெற் பயிர்கள் நல்லா பெருத்து நெற்பயிர்கள்லாம் பெருத்து அது உள்ள மீனெல்லாம் நல்லா ஆடணும். முதல்ல நீர்வளம் இருக்கணும், அடுத்தது நிலவளம் இருக்கணும், அடுத்தது பால் வளம் இருக்கணும். பால் இருந்தாதான் அதுக்கு அடுத்தது பாருங்க, பூ தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி, நல்ல செழுமையான மடிகள் கொண்ட அந்த பசுக்கள் வள்ளல் போல பாலை கொடுக்குமா. அப்படிப்பட்ட எல்லாருக்குமே மாச கணக்கு தான்.
ஆனால் கண்ணனுக்கும் இத்தனை மாதம் அவர் தன்னுடைய கற்பனையை சேர்த்து அதில் போட்டுவிட்டார். ஆனால் இவருக்கு இங்கே முதல் இன்ஸ்பிரேஷன் யாரு? ஆண்டாள் தான். அதனால தான் ஆண்டாளுக்காக அவர் பல பாடல்களை பாடியிருக்கிறார். இதை சொல்லிட்டே பல நிகழ்ச்சிகளில் அவர் இதை சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட பெரியாழ்வார் பேர்த்தெடுத்த விளக்கு, ப அதாவது பெற்ற விளக்கு இல்லை, அப்படியே துளசி வனத்தில் அவர் அப்படியே அவரை தூக்கி எடுத்தாராம். அதனால தான் சொல்லுவா பெரியாழ்வார் பேர்த்தெடுத்த விளக்கு அப்படின்னு சொல்லுவார். அவளுடைய நாச்சியார் திருமொழியை பற்றி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இனிமேல் பார்க்கலாம். மிக்க நன்றி, வணக்கம்.